ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவாவை தான் காட்டுறாங்க. சிவா வந்து அயலி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அயலி இன்னைக்கு நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? இந்திராணி அக்கா கையாலேயே எனக்கு சாப்பாடு ஊட்டியதை விட்டு தான் நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. இந்த அன்புக்காக தான் நான் எத்தனை வருஷமா ஏங்கி இருக்கிறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ அயலி வந்து சொல்றாங்க, கூடிய சீக்கிரமே நம்மளுக்கு நல்லது எல்லாமே நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததுங்க பார்த்தோம்னா உதய பெருமாளை தான் காட்டுறாங்க. உதய பெருமாள் வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கும்போது அப்போ செல்வநாயகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாமா? இன்னைக்கு வந்து கபிலனுக்கும் ரித்யாவுக்கும் தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிச்சுல, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படிங்கும்போது, ஆமாம் இப்போ அது ஒன்று தான் குறையா இருக்குது, நீ போய் காஃபி எடுத்துட்டு வா அப்படிங்கும்போது, ஆமாம் எப்போ பார்த்தாலும் சரிதான், யார் மேலே இருக்கிறது கோவத்தை என்கிட்ட காட்டுறது உங்களுக்கு வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு செல்வநாயகி காஃபி கொண்டுட்டு வர்றதுக்காக போகும்போது அப்போ வந்து பார்த்தோம்னா இந்திராணி வந்து அவங்க உதய பெருமாள்கிட்ட ஒரு டாக்குமெண்ட்ல கையெழுத்து வாங்குறதுக்காக வராங்க. அப்போ உதய பெருமாளும் இப்போ கையெழுத்து போட்டு கொடுக்கவும் அடுத்தது இந்திராணி அங்கேருந்து போகும்போது இப்போ உதய பெருமாள் இந்திராணி கிட்ட சொல்றாங்க, இந்திராணி என்ன இருந்தாலும் சரிதான், நீ வந்து சிவா விஷயத்துல ரொம்பவே இடம் கொடுக்குறியன்னு சொல்லிக்கிட்டு எனக்கு தோணுது அப்படிங்கும்போது, ஏன் சித்தப்பா அப்படி சொல்றீங்க அப்படிங்கவும், ஆமா சிவாவுக்கு நீ ஊட்டி விட்டதை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன், நீ இப்படிலாம் செஞ்சுட்டு இருந்தேன்னா அப்போ இதையும் வந்து தனக்கு சாதகமா பயன்படுத்திடுவோம் அப்படின்னு சொல்லவும், என்ன சித்தப்பா நீங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, சிவாவும் அயலியும் இந்த வீட்டுக்கு வேற ஒரு நோக்கத்தோட வந்திருக்கலாம், ஆனா வந்து சிவா வந்து பாவை வயசுல இருந்தே யாருமே இல்லாம தனியா வாழ்ந்திருக்கிறா, அது உண்மை தானே, அதுல எந்த விதத்திலும் பொய் கிடையாதுல்ல, அன்புக்காகவும் பாசத்துக்காகவும் அவன் பல வருஷமா அவன் ஏங்கி தவிச்சிட்டு இருக்கிறான். அப்படி இருக்கும்போது அதுல நான் செஞ்சதுல எந்த தப்புமே எனக்கு இருக்கிற மாதிரிக்கு எனக்கு தோணலை. உண்மையை சொல்லப்போனா கண்டிப்பா சிவா கிட்ட நான் அந்த அன்போட தான் எனக்கு இருப்பேன் அப்படின்னு சொல்லவும் இதை வந்து செல்வநாயகி கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஓஹோ இந்திராணி இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காளா, போற போக்க பார்த்தா இவளே வந்து சொத்தை எழுதி அவன் கையில கொடுத்துருவா போலுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்திராணி எரிச்சலோடு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா வந்து அவங்க வீட்டுக்கு வந்து ஒருத்தங்க வாராங்க. அப்போ வாங்க பண்டிதரே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, என்னங்க நீங்க வந்து நாளைக்கு ஊருக்கு வெளியில வந்து கோவில் விழாலாம் ஆரம்பிக்க போறாங்க, நீங்க வருஷம் வருஷம் ரூபாயை மட்டும் கொடுத்து அனுப்புனா போருமா, நீங்களா வர வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ இந்திராணி சொல்றாங்க, இல்ல நாங்க வந்து சின்ன வயசுல எல்லாம் நாங்க வந்துட்டு தான் இருந்தேன், ஆனா இப்போ வந்து எனக்கு வேலை இருக்குது அப்படிங்கும்போது, வேலைங்கிறது எப்பவுமே இருந்துகிட்டு தான் இருக்கும், நம்ம தான் அதுக்கு நேரத்தை ஒதுக்கி நம்ம குலதெய்வ கோயிலுக்கு நீங்க வரணும். அது மட்டும் இல்லாம உங்க வீட்டுல ஒண்ணுக்கு ரெண்டு கல்யாணம்லாம் நடந்திருக்குது, அப்பவுமே நீங்க குலதெய்வ கோயிலுக்கு வந்து நீங்க பொங்கல் வச்சு நீங்க வழிபட்டுருக்கணும், அப்பவும் நீங்க வரல, இப்பவும் நீங்க வராம இருந்தா எப்படி ஆகும் அப்படின்னு சொல்லவும் உடனே எல்லாருமே நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப இந்திராணி வந்து சொல்றாங்க, சரி நீங்களாம் போயிட்டு வாங்க, எனக்கு ஆபீஸ்ல கொஞ்சம் வேலை இருக்கு அப்படிங்கும்போது அப்போ உதய பெருமாளும் செல்வநாயகியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு இந்திராணி, எப்பவுமே நம்மளுக்கு வேலை இருந்துட்டு தான் இருக்கும், அதுக்காக நம்ம இதெல்லாம் தள்ளி வைக்க கூடாது, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போய் நம்ம சாமி கும்பிட்டு வந்தாக்கி நம்ம குடும்பத்துல நடக்கிற பிரச்சனை எல்லாமே நம்மளுக்கு முடியும், அதனால நம்ம போய் தான் தீரணும், ஏற்கனவே வந்து பல பிரச்சனைகள் நம்ம வீட்டுக்குள்ள இருக்க தான் செய்யுது அப்படின்னு சிவாவையும் அயிலையும் பார்த்து செல்வநாயகி சொல்லிட்டு இருக்கவும் அப்ப இந்திராணி சொல்றாங்க, சரி நம்ம எல்லாருமே நாளைக்கு குலதெய்வ கோயிலுக்கு நம்ம போகலாம், அதுக்குள்ள ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து இந்திராணி வந்து ரித்திகாட்ட சொல்றாங்க, ரித்திகா உங்க அப்பா அம்மாட்டையும் நீ சொல்லிடு, உங்க வீட்டுல உள்ளவங்களையும் நீ வர சொல்லிடு அப்படிங்கும்போது சரி அப்படிங்கிறாங்க. சிவா அயலி நீங்களும் வந்துடணும் அப்படிங்கும்போது உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க.
இதை பார்த்ததுமே இவங்க எரிச்சலோட இருக்காங்க செல்வன் நாயகும் ரித்திகாவும். ஆமா நம்ம குடும்பத்தோட போறோம், இவங்க எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ இந்திராணி வந்து சொல்கிறாங்க, அங்கே பாருங்க யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், சும்மா நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காத, சொல்கிற வேலையை பாரு, எல்லாரும் நாளைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகணும், அதனால அதுக்குள்ளே வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லவும் ரித்திகா எரிச்சலோட போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவா வந்து அயலி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு அயலி, நம்ம ஒன்றும் கோயிலுக்கு போக வேண்டாம், கண்டிப்பாக நம்ம போனாக்கி எல்லாருமே நம்மக்கிட்ட வந்து மூஞ்ச மூஞ்ச காட்டிகிட்டு இருப்பாங்க, அது நம்மளுக்கு எரிச்சலாக இருக்கும். உண்மையை சொல்ல போனால் இப்போ எப்படியும் உங்கள் சித்தி அத்தை எல்லாரும் வருவாங்க, அவங்களும் நம்மளை கண்டாலே எரிச்சலாக இருப்பாங்க. அதே மாதிரிக்கு இங்கே ரித்திகாவையும் கேட்க வேண்டாம், அதே மாதிரிக்கு எங்கள் அப்பாவையும் கேட்க வேண்டாம். எங்கள் அப்பா என்னை பார்த்தாலே அப்படியே தீயில எரிஞ்ச மாதிரி இருப்பார். ஒரு எங்கள் சித்தியை சொல்லவா வேணும், கபிலன்னு கேட்கவே வேண்டாம், அதனால பேசாமல் நம்ம இந்த வீட்டிலேயே நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கவும், ஆமாங்க நீங்கள் சொல்கிறது கூட கரெக்டு தான், சரி நம்ம வந்து போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்து பார்த்தோம்னா ரித்திகாவோட அம்மாவும் அத்தையும் வராங்க. அப்போ இந்திராணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னது நீங்கள் மட்டும் வந்திருக்கிறீங்க, வேற யாரும் வரலன்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை பொண்ணுங்களுக்கு பரிச்சை இருக்குது அதனால தான் அத்தை வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோமோ, அவருக்கும் வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிடவும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே இப்போ சிவாவும் அயலி வராங்க. என்ன நீங்கள் மட்டும் வந்திருக்கிறீங்க, ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டு வைக்கலையான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நீ நாங்கள் வரல அப்படிங்கிறாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது ரித்திகா சொல்றாங்க, நல்லா ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க, நம்ம தான் வந்து குடும்பத்தோட கோயிலுக்கு போறோம், இவங்க எதுக்காக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ இந்திராணி சொல்றாங்க, அங்க பாரு யார் வரணும் வரக்கூடாதுன்னு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், நீ ஒன்றும் எடுக்கணும் தேவையில்ல முடிவெல்லாம் நான் தான் முடிவு எடுக்கணும், இங்க பாரு சிவா எலி நீங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா வரணும் அப்படிங்கும்போது, இல்லைங்க நாங்க வரல அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா இந்திராணி வந்து கோவத்தோட அவங்க பாவை அழைச்சிட்டு போறாங்க. அப்ப அடுத்ததா பார்த்தோம்னா பாவையிட்ட வந்து இந்திராணி வந்து சொல்லி விடுறாங்க, அவங்க ரெண்டு பேரையும் நீ தான் வரவழைக்கணும், நீ கூப்பிட்டாதான் அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா பாவையும் வந்து அவங்க அயலிக்கிட்டையும் சிவா கிட்டையும் கோயிலுக்கு நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி கூப்பிடவும் இதை பார்த்ததுமே வழக்கம் போல ரித்திகா வந்து எரிச்சல் அடைகிறாங்க. அவங்களே வர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, ஆனால் எப்படிலாம் அந்த இந்திராணி வந்து பாவையை வச்சு சொல்லி அனுப்பி விட்டுருக்கிறா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ரித்திகாவோட அம்மாவும் அத்தையும் சொல்றாங்க, ஆமா ரித்திகா இந்த இந்திராணி வந்து விட விட மாட்டா போலுக்கு, இவாளே வரமாட்டேன்னு சொல்லி ஒதுங்கிட்டா, ஆனா வந்து அவ விட மாட்டாம பாவையை வந்து விட்டு அனுப்பியிருக்கிறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இப்ப பாவை வந்து அயலிக்கிட்டே சிவா கிட்டே வற்புறுத்தி கூப்பிடவும் அப்ப அயலி வந்து சிவா கிட்ட சொல்றாங்க, பாவைக்காக நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லும் போது உடனே சிவாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்திராணி இதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் எல்லாருமே குலதெய்வ கோயிலுக்காக கிளம்புறாங்க. அப்போ கோயிலுக்கும் அவங்க வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க இந்திராணி குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே வந்து அந்த ஊருக்காரங்க பெரியவங்க வந்து வரவேற்கவும் எல்லாமே ரொம்பவே சந்தோஷமா நடந்துகிட்டு இருக்குது. ரித்திகா வழக்கம் போல வந்து இவங்களை பார்த்து எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கும்போது அடுத்ததா பார்த்தோம்னா வந்து இந்திராணி கிட்ட வந்து சொல்றாங்க, நீங்க எல்லாரும் குடும்பத்தோட வந்திருக்கிறது எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, நீங்க இந்த கோயிலுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப இந்திராணி வந்து சொல்றாங்க, கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்தனாலதான் வர முடியாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நீங்க வராட்டாலும் நீங்க இந்த கோயிலுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை எல்லாத்தையும் நீங்க வருஷம் வருஷம் செய்து கொடுத்துட்டு தான் இருக்கிறீங்க, உங்களுக்கு தான் முதல் மரியாதை நாங்கள் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்ததுமே ரித்திகா அவங்க அம்மா அவங்க அத்தை வந்து எரிச்சல் அடைகிறாங்க.
என்னடி இவளுக்கு போய் முதல் மரியாதை கொடுக்குறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், இந்த வீட்டுக்கு பையன்னு சொன்னாக்கி அது கபிலன் தானே, அப்போ இந்த வீட்டுக்கு மூத்த மருமகன் நீ தானே, உங்க ரெண்டு பேருக்கு தானே இந்த முதல் மரியாதை கிடைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இப்போ பாருமா நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா பார்த்தோம்னா அவங்கள வந்து அங்கே வந்து ஒரு லேடியும் வந்து ஏற்பாடு பண்ணவும் அவங்களும் வராங்க. அப்போ அவங்களுக்கு பணத்தை கொடுத்து நான் பேசுகிற சொல்கிற மாதிரிக்கு நீ அங்கே வந்து பேசிடணும் அப்படிங்கும்போது அவங்களும் பணத்துக்கு ஆசைப்பட்டு சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்திராணியை கூப்பிட்டு அவங்க முதல் மரியாதை கொடுக்கும்போது உடனே இந்த லேடி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. ஆமா என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, என்ன இருந்தாலும் சரிதான், முதல் மரியாதை கொடுக்கணும்னா அவங்க கல்யாணமானவங்க, அப்போ ஒரு ஜோடியா தானே நின்று கொடுக்கணும், இவங்க என்னன்னா தன்னந்தனியா வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க, இவங்களுக்கு எதுக்காக முதல் மரியாதை கொடுக்கணும், அதுதான் வந்து இவங்க தம்பிக்கு கல்யாணம் ஆயிருக்குதுல, கபிலனுக்கும் ரித்திகாவுக்கும் முதல் மரியாதை கொடுங்க, இவங்க வந்து புருஷனை பிரிஞ்சு இருக்கிறாங்க, இவங்களுக்கு எதுக்காக முதல் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே இந்திராணியோட முகமே வந்து சோகமாயிருது. இதை பார்த்ததுமே சிவாவும் அயிலும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப சிவா வந்து ஆவேசத்தோட வராங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, எங்க அக்கா ஒன்றும் பிரிஞ்செல்லாம் இருக்கல, அங்க பாருங்க அப்படின்னு சொல்லும் போது செலின்னு அங்க காட்டுறாங்க. செலின்னு வந்துட்டு இருக்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ரித்திகா, கபிலன், செல்வநாயகி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து செலின் வரவும் உடனே வந்து சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவர் தான் எங்க மாமா, போங்க மாமா நீங்க அக்கா பக்கத்துல போய் நில்லுங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப இந்திராணிக்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்ப ஊர்க்காரங்க அப்படி பேசுறத பார்த்துட்டு ஊர்க்காரங்க வாயை மூடணும்னா நம்ம இப்ப அமைதியா தான் நின்று ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி நினைக்கவும் பாவை வந்து தன்னுடைய அப்பாவை பார்த்ததுமே ரொம்பவே சந்தோஷத்தோட அவங்க ஓடி வராங்க. அப்ப செலின் வந்து பாவையை தூக்கிட்டு வரவும் உடனே வந்து இப்ப போருமா உங்களுக்கு, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்களும் சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா இந்திராணி வந்து செழியன் பக்கத்துல நின்றுட்டு இருக்கவும் செழியனுக்கும் இந்திராணிக்கு வந்து முதல் மரியாதை கொடுக்குறாங்க. இதை பார்த்ததுமே சிவாவும் அயிலும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்ப ரித்திகாட்ட வந்து அவங்க அம்மா கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னடி இந்த மாதிரி நடந்து போச்சுது, இந்திராணி வந்து இங்க வச்சு அவமானப்படுத்துவ அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தோம்னா இந்த மாதிரி நடந்து போச்சுத, சொல்ல போனாக்கி அந்த சிவா வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்ச மாதிரிலாம் இருக்குது, இந்திராணியும் அமைதியால நின்றுட்டு இருக்கிற அப்படிங்கவும் ஆமாமா நான் இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து பார்த்தோம்னா ரித்திகா வந்து நினைக்கிறாங்க, இந்திராணி செழியன் மேல எவ்வளவு கோவத்துல இருந்தா, ஆனா இப்ப என்னன்னா அமைதியா இருந்து முதல் மரியாதையை அவங்க ரெண்டு பேரும் ஏத்துக்கிட்டு இருக்கிறாங்களே, நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போறதுன்னு சொல்லி பார்க்கலாம்.